COVAI Singanallur ரயில் நிலையம் பகுதியில் விரைவு வண்டிகள் நிறுத்திச் செல்ல கோரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. COVAI சிங்காநல்லூர் ரயில் நிலையத்தில் கடந்த சில ஆண்டுகளாக விரைவு ரயில்கள் நின்று செல்வதில்லை. இதனால் இந்த வழியாக பயணம் மேற்கொள்ளும் ரயில் பயணிகள், பொதுமக்கள் பலரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனை கண்டித்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இன்று சிங்காநல்லூர் ரயில் நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. COVAI மாநகராட்சி 55வது வார்டு கவுன்சிலர் அன்பு என்கின்ற தர்மராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதிமுக மாநில சட்டத்துறை செயலாளர் சூரி நந்தகோபால் வரவேற்புரையாற்றினார். அதிமுக கழக அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ், COVAI மாநகர மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு, மதிமுக கழக உயர்நிலை குழு உறுப்பினர் RR Mohankumar, அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் சேதுபதி உள்ளிட்ட மதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ரயில்வே நிர்வாகத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆடிட்டர் அர்ஜுனராஜ் கூறும்போது, கடந்த சில ஆண்டுகளாக சிங்காநல்லூர் ரயில் நிலையத்தில் எந்த ஒரு விரைவு ரயில்களும் நின்று செல்வதில்லை. குறிப்பாக இந்த பகுதியிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட ரயில் பயணிகள் திருப்பூர், ஈரோடு, பெருந்துறை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் வேலைக்கு செல்பவர்களாக உள்ளனர். இங்கு ரயில் நின்று செல்லாத காரணத்தினால் இவர்கள் தற்பொழுது பேருந்தில் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதனால் குறித்த நேரத்தில் வேலைக்கு செல்ல முடிவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. எனவே சேலம் கோட்ட ரயில்வே நிர்வாகம் இந்த பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நிறுத்திச் சென்ற விரைவு ரயில்கள் மற்றும் சேலம் மார்க்கமாக செல்லும் அனைத்து பயணிகள் ரயில்களையும் சிங்காநல்லூரில் நிறுத்திச் செல்ல வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதிமுக கழக நிர்வாகிகள் மனோஜ், பால்ராஜ், பாலன், மோகன்தாஸ், சீனிவாசன், அசோக், முருகவேல் மற்றும் கவுன்சிலர்கள் சித்ரா வெள்ளையங்கிரி, சித்ரா தங்கவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.